அம்மன் அடிகளார் யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் சுவாமிஜி.
வணக்கம்மா.
எனக்கு ஒரு சின்ன கேள்வி.
சொல்லுமா.
நான் மற்ற கோவிலுக்கு போயிருக்கேன். மற்ற கோவில்லாம் விசேஷ நாளில் மட்டும்தான் ஹோமம் பண்ணி அபிஷேகம் பண்ணுறாங்க.
சரி.
மற்ற நாளில் அபிஷேகம் மட்டும்தான் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம கோவிலில் டெய்லியும் ஹோமம் பண்ணி அபிஷேகம் பண்ணுறீங்க. அதற்கான விளக்கம் என்னன்னு என்னுடைய வாயிலாக வியூவர்ஸுக்கு நீங்கள் சொல்லுங்கள்.
சரிம்மா, சொல்கிறேன்.
நன்றி.
நல்லது. அழகாளி ஜெய ஜெய பிரத்யங்கரி. பக்தகோடி பேர் அன்பர்களே வணக்கம். ஒரு நல்ல கேள்வி. நிறைய ஆலயத்தில் நடக்கின்ற அந்த விசேஷங்கள் வெளியிலே தெரியாமலேயே இருக்கின்றது. நிறைய ஆலயம், நம்ம ஆலயம் மட்டுமல்ல, நம்ம ஆலயம் அதுக்கு விதிவிலக்கும் அல்ல. நிறைய ஆலயங்கள் அன்பர்கள் அம்பிகையும் சரி மற்ற இறைவனங்களையும் அளவுக்கு அதிகமாக மக்கள் நலனை வேண்டி அவரவர்கள் பூஜை செய்கிறார்கள். மக்கள் நல்லா இருக்க வேண்டும், நோய் நொடி இல்லாத உலகம் மக்கள் வாழ வேண்டும், உலகத்திலே பசி பட்டினி பஞ்சங்கள் வராதிருக்க வேண்டும், எல்லோருக்கும் கைலாசநாதன் அன்னம் படைத்தது போல் எல்லோருக்கும் வயிறு பசியாறி இருக்க வேண்டும். ஒரு எறும்புக்கு கூட கைலாசநாதன் அன்னம் படைத்த கதை உண்டு. ஒரு எறும்பு பார்வதி தேவியிடம் கைலாசநாதர் கூறுகிறார், அம்மா, நான் படைத்த ஜீவராசிகளுக்கெல்லாம் ஓர் அறிவிலிருந்து 6 அறிவு 7 அறிவு ஜீவராசிகள் வரையும் படைத்த ஜீவராசிகள் அத்துணை அன்பர்களுக்கும் நான் படியளக்க வேண்டும். நான் போய் படியளந்து விட்டு வருகிறேன், அது வரையும் கைலாயத்தை பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லி நித்த காலம் இதே போல கிளம்புகிறார். பார்வதி தேவிக்கு கைலாசநாதர் மேலே ஒரு சந்தேகம் எழுகிறது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் கதையை சுருக்கமாக சொல்கிறேன். ஏன்னா இப்போல்லாம் பக்தி மார்க்கத்துக்கு வேலை கிடையாது.
ஏதாவது நாராசமாக ஆடல் பாடல் பாடினாலோ ஆடினாலோ நாராசமாக பேசினாலோ அதற்கு தான் இப்பொழுதெல்லாம் பார்க்க அன்பர்கள் இருக்கிறார்கள். நல்ல வார்த்தையோ நல்ல சொல்லோ நல்ல ஒரு செயல்பாடுகளை கேட்பதற்கு இப்போ அன்பர்கள் யாரும் தயாராக இல்லை. ஏன்னா காலம் கலிகாலமாகிவிட்டது. யாரையும் சொல்லி நாம் குறையும் அல்ல, நம்மால் முடிந்தவரை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இறைவன் அன்பர்களை நல்ல நிலையில் வைக்கட்டும். அந்த எண்ணங்கள் வேற ஒன்றும் கிடையாது. யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். ஏன்னா நிறைய நம்ம சேனல்லாம் பார்க்குறோம். அதில் பார்த்தேன்னா ஒன்றுக்கும் உதவாத விஷயமா இருக்கும். அதுக்கு பார்த்தேன்னா நிறைய பேர் வந்து லைக் போட்டிருப்பாங்க. நான் நிறைய வீடியோவில் தான் சொல்கிறேன். ஒரு சேனலில் ஒன்றுக்கும் உதவாத விஷயங்கள் அதை கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணியே நாம் வந்து அசிங்கமாக கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த கமெண்ட் பண்ணியே அவனை தூக்கி விட்டுருவோம் நம்ம. அது வேஸ்ட்டு. நம்மளுடைய நேரத்தை நாம் வீணடிக்கின்றோம். நல்ல செயல்களை கேட்பதற்காக நேரத்தை வீண் செய்யலாம், தப்பல்ல. அந்த காலத்திலெல்லாம் ஒரு கதாகாலட்சம் நடக்குது அப்படின்னா பெரியவங்க யாராவது கதாபிரசங்கம் பண்ணினாங்கன்னா அதை மக்கள்லாம் ஊர்ந்து கவனிப்பாங்க, கேட்பாங்க. அப்போ மக்கள்லாம் நல்லா இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் யாரும் கேட்குற மாதிரிலாம் கிடையாது. இப்போ என்னன்னா அரைகுறையாக ஆடுனா பார்ப்பாங்க. நாராசமாக ரொம்பவும் நாராசமாக பேசினா நல்லா சுவைத்து கேட்கிறார்கள். காலம் ரொம்பவும் கெட்டு போய்விட்டது. கண்டிப்பாக அழிவு என்பது ஒன்று உண்டு. அதீத ஒரு பேரழிவு உண்டு. திருந்த மாட்டார்கள் மக்கள். மக்கள் திருந்த மாட்டார்கள். என்ன செய்வது? திருந்த வேண்டும். மக்கள் எல்லாம் இறை வழிபாட்டிலே ஈர்ப்பு வேண்டும். ஆனால் முன்னே விட இப்பொழுது உயிர் மீது பயம் இருக்கின்றது. மக்கள் இறை வழிபாட்டிலே ஈர்ப்பு உள்ளார்கள், ஈர்ப்பு அதிகமாக இருக்கிறது. முன்பெல்லாம் பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி, பௌர்ணமி இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு தெரியாது மக்களிடத்திலே. அஷ்டமி, அமாவாசை, இந்த விசேஷங்கள்லாம் முன்பு தெரியாது. ஆனால் இப்போ ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் ஆலயத்திலே வந்து மக்கள்கள் கூடுகிறார்கள். கூடுகிறார்கள் என்றால் அங்கு இறைவனை வணங்க வேண்டும். அது மட்டும் அங்கு கிடையாது. அங்கு கூடுவது அவரவர்கள் வீட்டு கதையை அங்கு பேசுவது. அந்த மாதிரி பேசணும்னா நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நடக்கும்.
தர்ம தேவதை மேலே இருக்கின்றாள். சதாகாலமும் அவள் வந்து ததாஸ்து ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லிட்டு இருக்கா. யாரு? தர்ம தேவதை. அப்போ நாம் என்ன பேசுறோமோ அது அப்படியே நடக்கட்டுங்கிறது அதுக்கு அர்த்தம். ததாஸ்து அப்படின்னு சொல்றான்னா நாம என்ன பேசுறோமோ அது அப்படியே நடக்கட்டும், அவளுடைய ஆசீர்வாதம். அப்போ நாம நல்லதை பேசினா நமக்கு அந்த நல்ல ஆசீர்வாதம், அந்த ஆசீர்வாதம் நன்மையாக முடியும். நாம் தீயதை பேசினால் அந்த ஆசீர்வாதம் நமக்கு தீமையாக முடியும். அதனால தான் நான் பூஜை பண்ற கோவில் எல்லாத்துலேயும் சொல்லுவேன், அந்த பூஜை பண்ற ஒரு மணி நேரம் மக்கள் சத்த பேசாத இருங்கோ. அப்படி வாயை மூட முடியலன்னா வெளியில போய் பேசிட்டு வாங்கோ. நான் ஸ்லோகம் சொல்லிட்டு இருப்பேன். ஸ்லோகம் சொல்லிட்டு இருக்கும்பொழுது இங்கே பேசிகிட்டே இருப்பா. எனக்கு கடுமையான ஒரு கோபம் வரும். நான் உடனே பேசிடுவேன். தயவு செய்து பேசாதீங்கம்மா, பேசுகிறவங்கெல்லாம் வெளியில் போய் பேசுங்க அப்படின்னு. சில பேர் கோச்சுப்பா, சில பேர் சுவாமி சொல்கிறது சரிதான்னு ஏற்று போகிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, நாம் நல்ல விஷயங்களை ஆதரிக்க வேண்டும். தேவையில்லாத வீடியோவுக்கெல்லாம் மில்லியன் கணக்கில் லைக் போடுறீங்க. நாங்கள் மன்றாடி கேட்குறோம், எங்கள் சேனலை ஆதரவு தெரிவிங்கள். உங்கள் இல்லத்திலே இருக்கின்ற சந்தேகங்களை கேளுங்கள், பூஜை புனாஸ்காரத்திலே இருக்கிற சந்தேகங்களை கேளுங்கள், அதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அது வாழ்க்கைக்கு உகந்தது. அதையெல்லாம் விட்டுவிட்டு நாராசமாக பேசி வீடியோ போடுவது, அதற்கு நாராசமாக நீங்கள் எல்லாம் அதிலே பதிவு செய்வது, இதெல்லாம் என்ன உலகம்? உலகம் எதை நோக்கி போகின்றது என்று தெரியவில்லை. உலகம் அழிவை நோக்கி போகின்றது, அது நல்லா தெரியுது. காலம் கலிகாலம். தயவு செய்து நம்ம வீடியோவுங்க நீங்கள் ஆதரிங்க, அது உங்களுடைய விருப்பம். மற்ற அந்த மாதிரி உள்ள வீடியோவெல்லாம் பார்க்கறத தவிருங்க. பார்க்கறது தப்பு இல்லைன்னு நீங்கள் கண்ணு போகிற போக்கில் பார்த்தாலும் அதுக்கு தேவையில்லாத கமெண்ட் பண்ணுறது அதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு நாம் நினைக்கிறோம். வேற ஒன்றும் இல்லை, அதை விடுவோம். ஒவ்வொரு ஆலயத்திலும் கேள்வி என்னன்னா, ஒவ்வொரு ஆலயத்திலும் விசேஷ நாளில் மட்டும்தான் ஹோமம் பண்ணி அபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம கோவிலில் டெய்லி அபிஷேகம் ஹோமம் பண்ணுறோம். நித்த காலமும் ஹோமம் வேள்வி செய்து தான் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்கிறோம், மக்கள் நலனுக்காக வேண்டி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வேற எந்த ஆசா பாசையும் எதுவுமே கிடையாது. மக்கள் நல்லா இருக்க வேண்டும்.
நம் ஆலயம் வெளியில் தெரிய வேண்டும். நிறைய யூடியூப் சேனல்லாம் நிறைய பேரை வேண்டா போய் வீடியோ எடுத்து அதை பெரிய ரிஷ்யூ பண்ணுறாங்க. இந்த மாதிரி வளர்ச்சி இல்லாத கோவிலெல்லாம் வளர்ச்சி உண்டு பண்ணுனா அதெல்லாம் நல்லது யூடியூப் சேனலுக்கெல்லாம். அந்த மாதிரி சில பேர் வராங்க, வந்தால் பணம் கேட்குறாங்க. நம்மகிட்ட கொடுக்கறதுக்கு பணம் கிடையாது. மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்பது போல மக்களுக்காக தொண்டு செய்வதற்காக நான் இந்த ஆலயத்தை நிர்மாணித்து என்னால் முடிந்தவரை மக்களுக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு என்ன ஆசைன்னா, நித்த காலம் ஒரு 200 பேருக்கு அன்னதானம் போட வேண்டும் இந்த ஆலயத்திலே. டெய்லி 200 பேர் சாப்பிடணும். நம்மளால் முடிஞ்சது இந்த ஆலயத்தில் நாம் செய்யணும். ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கராதேவி ஆலயத்தில் செய்யணும்னு ஆசைப்படுறோம். அதற்காக வேண்டி மக்கள் நலனுக்காக வேண்டி தான் இந்த வேள்வி செய்கிறோம். ஆலயமும் வளர்ச்சி பெற வேண்டும், மக்களும் நல்ல அன்போடு பாசத்தோடு மக்கள் அனைவரும் சுகமாக வாழ வேண்டும், நல்லாட்சி நடக்க வேண்டும், நல்லோர்கள் எல்லாம் நலமோடு வாழ வேண்டும், தீயவர்கள் எல்லாம் எண்ணத்தை மாற்றி நல்லெண்ணப்படுத்த வேண்டும். அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் டெய்லி ஹோமம் பண்ணி நாம் பாதாளகாளி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஆலயம் மக்கள் மத்தியிலே பேசப்பட வேண்டும். இந்த ஆலயத்திற்கு அன்பர்கள் வாருங்கள். ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கரா தேவி ஆலயம் கடலூர் மாவட்டம் நடுவீரப்பட்டு கிராமத்திலே இருக்கிறது. ரொம்பவும் அற்புதமான தாய் அவள் பாதாளகாளி. கேட்டதை கேட்டவாறு தரும் பொக்கிஷம் அவள். அனைவரும் வாருங்கள், ஸ்ரீ பாதாளகாளி பிரத்யங்கரா தேவியை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய இல்லத்திலே ஆனந்தமே நிலைக்கும் என்பதனை கூறிக்கொண்டு ஜெய் பாதாளகாளி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரே.
என்னுடைய சந்தேகத்திற்கு தெளிவான விளக்கத்தை சொன்னீர்கள் சுவாமிஜி. நன்றி சுவாமிஜி.
நல்லதுமா.
நான் கேட்ட சந்தேகத்திற்கு அருமையான விளக்கத்தை சொன்னார் சுவாமிஜி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.